ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, பாதாம் மிக்ஸ் வச்சு பாதாம் பால் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு பால் கொஞ்சம் ஊற்றிட்டு வச்சுருக்குறோம்.
ஐஸ்கிரீம் பண்ண போறோம், ஐஸ்கிரீம் பண்ண போறோம்.
அப்படியே ஐஸ்கிரீமும் பண்ண போகிறோம். அதுக்கு கூட அப்புறம் கூல் பாதாம் ட்ரிங்க், ஹாட் பாதாம் ட்ரிங்க், இது எல்லாமே பண்ண போகிறோம்.
அப்புறம் கூல் பாதாம். பால் பாருங்க, நாங்கள் வந்து ஒரு அரை லிட்டர் ஊற்றி இருக்கிறோம்.
அதுக்காக ஆமாங்க பாருங்க, அதுக்காக ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து பாலை கொஞ்சம் காயட்டும்னு விட்டுருக்குறோம். வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் தீயை லோவாக வச்சுருக்கணும்.
ஏய், வயிற்று வலிக்குது.
இங்கே இங்கே வாங்க, பால் நல்லா காய வச்சு
சக்கரை டப்பாலைக்குதான்.
கீழே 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 அதுவும் அந்த அதான் அது ரெண்டுமே பாருங்க. நம்ம பாதாம் மிக்ஸ் தான் இப்போ தேடிட்டு இருக்கோம், எங்கே வச்சோன்னே தெரிலங்க. சரின்ட்டு அதை தேடிட்டு இருக்கிறோம் நாங்கள். கிடைக்கலங்க.
தேன் மிட்டாய் அது
அதை நான் காலையில் பார்த்தேன். பாருங்க, பால் நல்லா பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
ஏ இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஏ சுண்டி ரெண்டி கொஞ்ச நேரத்துல.
பாருங்க, பாதாம் மிக்ஸ் நாங்கள் வந்து ஆச்சி வாங்கலை, நாங்கள் வந்து வேற
அடுப்பு வந்து கரெக்டாக 7க்கு ஆஃப் பண்ண அடிச்சு விடுவேன் நான்.
யோ எங்க வச்சுக்கிற?
நாங்கள் வேற
ஐயா எவ்வளோ போடணும்? ஐயா நீ அளவு கொட்டி கொடுத்துட்டு போய் ஏதோ வைக்கிறியா? அளவு கொட்டி கொடுத்துட்டு போய் அதை
நாங்கள் இந்த பிராண்ட் வாங்கியிருக்கிறோம். பாருங்க,
நேற்று மாதிரியே எங்களுக்கு கொஞ்சோண்டு கொட்டி கொடு.
ஹரிமா பிராண்ட் வாங்கியிருக்கிறோம். அதில் நல்லா டேஸ்ட்டும் தரமாக தாங்க இருக்கும். நாங்கள் நேற்று பண்ணி பார்த்தோம். பாருங்க, பால் நல்லா பொங்க வரட்டும்.
பொங்கலாக வர வேண்டாம்.
பொங்க வர வச்சாலும் வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட போட்டுக்கலாங்க. அது உங்கள் சாய்ஸுங்க. அடுப்பு கொஞ்சம் ஃபாஸ்ட்டில் வைக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க அதை.
போதியா போதியா போதியா?
எங்க இது கொடு, இதுல வை.
இந்தாயா.
காசு கொடு.
பாருங்க, தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். கொடுக்க இவ்வளோ அளவுக்கு போதும்.
இந்த பாருங்க, இவ்வளோவே போதும்.
நாங்கள் அரை லிட்டர் பாலுக்கு இவ்வளோ தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
போதுமா ஐயா? போதும், கொட்டிரு. ஏ சின்ன வைடி, சின்ன வைடி.
பாருங்க
கொட்டிருதா? கொட்டுறியாம்மா?
பாருங்க, நம்ம கொட்டின பிறகு அது எல்லோ கலர், நம்ம ஒயிட் கலரில் இருக்கு.
கொஞ்சமா பத்து வை.
பாருங்க எப்படி இருக்குன்னு. மிக்ஸ் பண்ணும் போதே
ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டேனா? உன்னை யார் தேவையில்லாம வைக்க சொன்னா?
எங்கடி எரியுத? ஆஃப் பண்ணிட்டீங்களா இல்லையா?
தேவையில்லாம ஆஃப் பண்ணிட்டாயா?
பாருங்க, நல்லாவே மிக்ஸ் ஆயிருக்கு.
நல்ல வேலை.
பாருங்க, சூப்பராக சீம்பால் கலரில் வந்திருக்கு.
சீம்பால்.
நம்ம சீம்பால்லாம் ஃபஸ்ட்டு மாடு கன்று போட்டால் நம்மளுக்கு வரும் இல்லைங்க, அந்த பதத்தில் இருக்குங்க.
ஒரு போன் நவரு நவரு.
இந்த பதத்தில் வந்துருக்கேன்.
பாருங்க, நல்லா வந்திருக்குது. இப்போ எங்கள் பாட்டி தான் கலக்கிட்டு இருக்காங்க.
ஆயா போதியா? ஆயா போதியா?
சர்க்கரை பவுடர் போட்டிங்களா?
இல்லையா? ஆமாயா, மறந்தே போட்டியா?
போதுமா?
எதை காட்டியா? ஆ, போதும் போதும் போதும். மது உன்னை மறந்தே போயிட்டோம்.
ம், இப்போ அப்படியே சூடாக குடிச்சின்னா சூப்பராக இருக்கும்.
இல்லையா? நோக்கு. வேணாம்.
அக்கா, கொஞ்சம் சூடாக குடிச்சிட்டு கொஞ்சம் சில்லுன்னு குடி.
அப்புறம் ஐஸா சாப்பிடுவோம்.
ஆமாம், இது மூணுமே
ஏ ஆஹா, எடுக்கவே கூடாது. 2 நாளைக்கு அப்படியே கிடக்கட்டும்.
ம், போங்க, எடுத்துட்டு போங்க.
டம்ளர்.
பாருங்க, கேஸ்
ஆஃப் பண்ணியாச்சு கேஸு.
ஆஃப் ஆயிடுச்சு, போ.
ஆஃப் பண்ணிட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சரின்ட்டு இப்போ நாங்கள் ஒரு கறி துணின்னு ஒன்று சொல்லுவாங்க, அதை வச்சு நம்ம எடுத்து ஃபேன் காற்றுல கொஞ்சம் ஆற விடலாம்.
விடு.
கொடுக்க பாருங்க, நாங்கள் போயிட்டுருக்குறோம். ஃபஸ்ட்டு ஃபேன் காற்றுல வச்சாச்சு. 3 டம்ளரை எடுத்துட்டோம்.
இருக்கா இருக்கா அக்கா, ஒரே நிமிஷம்க்கா.
பாருங்க, எல்லோ அழகாக வந்திருக்கு.
ஒரே நிமிஷங்களா
ஆஃப் பண்ணிட்டுமா?
அக்கா, ஒரே
ஆஃப் பண்ணிட்டு.
அவ்வளோதான். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் எப்படி வேணால் சாப்பிட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thank.
கட்டுங்க.